ஆ அருமை அருமை அருமை. சேதுபதி ராமநாடா அடகே ராமநாடா ராமநாடாம் ராமநாடான் சந்திரா.
ரமணடா ரமணடா ரமணடா
ம் சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற செல்லமுக வெள்ளச்சாமி வாரிணையா வாரிணையா வாரிணையா.
சேதுபதி மற்றடுத்த
டேய்
சேதுபதி மற்றடுத்த சேதுபதி தேவர் பட்ட நல்லமய வெள்ளச்சாமி வாரடையா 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 வாரடையா.
ஆட்டத்திலே சிறந்தவனா ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையில வீரனடான்.
ஆஹா
திக்கி திக்கல்ல மகவெள்ளச்சாமி சபைபாதம் அணிந்து இந்த சப முன்னே வாரிணையா வாரிணையா வாரிணையா.
ஆட்டத்தில சிறந்தவனா
வெளியில வந்து குத்தியா அப்பதான் தெரியும்.
ஆட்டத்திலே சிறந்தவனா வேட்டையிலே வீரனையா எக்கித்தி கல்லமய வெள்ளச்சாமி பாதம் பணிந்து சபை முன்னே வாரடையா வாரடையா வாரடையா.
டேய் ஆஹா தம்பி வெளியே வெளியே வெளியில கூடியா, வெளியில வெளியில வந்து வெளியில வந்து கூடு. வடக்கு வாசலிலே காட்சி தருவான் வெள்ள குதிரை ஏறி நீலி வருவாள்.
வடக்கு வாசலிலே காட்டி தருவார் வெள்ள குதிரை ஏறி வருவார்.
ஹலோ ஹலோ வடக்கு வாசலிலே காட்சி தருவாள் வெள்ள குதிரை ஏறி நீலி வருவாள்.
வாசலிலே காட்டி தருவார் வெள்ள குதிரை ஏறி வருவார்.
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவள் தருவாள், வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவள் தருவாள். திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வார்.
ரெண்டு வாரத்து ரெண்டு வாரம் இவன் தருவார். திருவேற்காட்டு கருமாரி
ஏ அம்மா அம்மா கருமாரி அம்மா அருள் தரணும் திரிசூலி அம்மா.
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திருத்துணியம்மா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீலி வருவா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீதி வருவா.
ஆட்டமாடி வந்திடுவாள் இவள் வேற்காடு கருமாரியம்மா.
அட்டமாடி வந்து இடுவார்கள் காட்டி கருமாரியம்மா.
ஆபத்திலே துணை புரியே இவள் ஆங்கார திரிசூலியம்மா. நாயகி மாரியம்மா இவள் நாகம்மாகவே மாறிடுவா. நம்பினார்க்கு துணை புரியே இவள் நல்வழியை தந்திடுவா.
துணை புரியே இவன் நல்ல
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திரிசூலியம்மா.
அருள் தரணும் திருத்துணியம்மா.
சிவப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்தின் மீதிரேறி பவனி வருவா. அகில உலகையும் ஆண்டவரே அருள் மிகுந்த தாயே.
அகில உலகை வாழ்ந்தவரே
டேய் கருணை உள்ளம் கொண்டே எங்கள் அருளை மாறி தாயே. உன் புன்னகையை கண்டாலே உன்னு எங்கள் கோடி பூவாடக்காரி அம்மா வர வேண்டும் நீலி. வெள்ளி செவ்வாகெல்லாம் விழா கோலம் உண்ண வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம். ஆடி மாச அம்மனுக்கு திருநாளா, ஆடி மாச அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா. வடக்கு வாசலிலே காட்சி தருமா, வெள்ள குதிரை ஏறி நீலி வருவா. வடக்கு வாசலிலே காட்சி தருமா, வெள்ள குதிரை ஏறி நீலி வருவாள். மிக சிறப்பு சந்திரா,
மிக மிக சிறப்பு.
அருமையான பக்கமேலும் அதற்கேயான ஒளி ஒளிமைப்பு நம்ம ஆளுல சொல்ல முடியுமா?
அதற்கேற்ற ஒளி.
ஆமாம், விநாயகா அடியூஸ்.
ஆமா,
நீங்கள் எங்கிட்ட? சரி சரி சரி. அருமை. ஹலோ ஹலோ டிஎன்எஸ்டி அருமை அன்பு உள்ளம் எம் துரைசாமி டிரைவர் மணப்பாறை அருமை அன்பு உள்ளம் சார்பாக ஐம்பது செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கி ஒரு அம்மனுடைய பாடலை கேட்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த பாடல் இந்த வேலைகளை ஈடுபடும் என்று சொல்லிக்கொண்டு இந்த தூங்குறவளை கொஞ்சம் எழுப்பிவிடுங்கம்மா. ஏன்னா ஒரு கதை என்பதை ஆரம்பத்திலிருந்து பார்த்தா தான் முடிவு என்பது தெரியும்.
கண்டிப்பா.
இடநட்டில் எந்திரிச்சு உட்காந்தோம்னா திக்கு வடக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
என்ன சந்திரா, தூங்க விடலாமா? எந்திரி எந்திரி எந்திரிச்சு உட்காருனே.
தூங்காதீங்கம்மா, எந்திரிக்கம்மா.
இந்த படத்திற்குள்ள கொஞ்சம் எந்திரிங்கம்மா.
எழுப்பிடுங்கம்மா, எழுப்பிடுங்கம்மா.
உங்களுடைய ஆரவாரம் உங்களுடைய ஆர்ப்பாட்டம் எந்த அளவிற்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நாடகம் சிறப்பாக இருக்கும்.
நேற்று போன தோரக்குறிச்சி டவுன் கூட பரவாயில்ல.
ஆ ஆமையா
ஆ பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஆடணுமா இல்லையா?
ஆடனா
ஆடணும்.
நீங்களும் தூங்கிட்டீங்கன்னா அப்புறம் எங்கள் ஆளுகளும் குளத்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
பஸ்ஸுக்காரங்க நிப்பாட்டி கூட பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாம், கா மாரியம்மன் கோயில், காட்டு மாரியம்மன். அருமையான முறையிலே ஒளி ஒளி அமைப்பு சிறந்த முறையில் விநாயகா ஆடியோஸ் உரிமையாளருக்கும் பணிபுரியும் அருமை நண்பர்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் சந்திக்கிறோமா நம்ம ரெண்டு பேரும், பரவாயில்ல. அது மட்டுமன்றி இந்த நாடகத்தினை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமை அன்பு அண்ணன் V S K live YouTube channel இரண்டு சேனல் வச்சிருக்கிறார்கள். விஎஸ்கே வள்ளின்னு ஒன்று, ஆமாம், அதனுடைய உரிமையாளர் சுந்தரன் அவர்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். காலதாமதம் காரியத்திற்கு கேடு.
கண்டிப்பா
இப்படி இருந்தபோதும் இந்த ஆத்தலுடைய வாசலிலே அந்த தாயினுடைய புகழை பாட வேண்டும். பாடலாமா?
பாடிடுவோம்.
புன்னகல தேவி அம்மா, பொற்பட காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, ரந்தாங்கி வீரமகாளியம்மா. ஆ பொன்மகள தேவி அம்மா, பொற்பட காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, ரந்தாங்கி வீரமகாளியம்மா.
தேவி அம்மா, பொற்படே காளியம்மா, காளியங்குடி மாரியம்மா, தாங்கி வீரமகாளியம்மா,
திருப்பப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காடில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. திருப்பப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா,
திருவேற்காட்டில் அமர்ந்தவளை கருமாரியம்மா,
பொன்மகள தேவியம்மா, பொற்பட காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, ரந்தாங்கி வீரமகாளியம்மா. ஏய் ம் தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி, தென்மதுர நகரினிலே தெப்பகுளத்த மாரியம்மா, திருநெல்வேலியிலே காஞ்சி மதியம்மா, பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா.
பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, புதுகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மாவும் தன்னருளாச்சி. அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மாவும் தன்னருளாச்சி. பொன்மகள தேவி அம்மா, புற்பட காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, தாங்கி வீரமகாளியம்மா. ம் ஏய் ஆ ஆ ஆ நாயகில வாழ்பவளே நெல்லக்கட மாரியம்மா, நார்த்தமல நாயகியா நல்ல முத்து மாரியம்மா. நாயகில வாழ்பவளே நல்லக்கட மாரியம்மா, நார்த்தமல நாயகியா நல்ல முத்து மாரியம்மா, சத்தியமயானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்தியமங்கலத்தின் பண்ணாரி மாரியம்மா. அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மாவும் தன்னருளாச்சி. அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மாவும் தன்னருளாச்சி. அங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆனமள வாழுகின்ற மாசாணியாத்தா. பொள்ளாச்சி நகரினிலே பூபாச்சி புரிபவளே, பொள்ளாச்சி நகரினிலே அருளாட்சி புரிபவளே, அகிலமெல்ல வாழ்பவளே அங்கார நீலி ஆனமள வாழுகின்ற மாசாணி தாயி. அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மாவும் தன்னருளாச்சி. அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மாவும் தன்னருளாச்சி. பொன்மகள தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடி அம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. விடுங்கப்பா போதும். பிறன்பு சார்ந்த பெரியோர்களே, பிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நிதர்மை தாய்மார்களே, நாடு போற்றும் நல்லவர்களே, ஊர் விட்டு மத்தவர்களே, பள்ளி மாணவ செல்வங்களை, இவிழா கமிட்டியார்களே, மற்றும் இந்த ஒரு நாடகத்தினை கண்டுகளிக்க வந்திருக்கும் நாடக கலா ரசிக பொதுமக்களே, கற்றது கரையளவு கல்லாதது உலகளவு ஒற்றகளை மனிதர் ஒதுகிட அனைத்தும் பெருமந்தங்களை கூற வேண்டாம். என்சான் உடலால் எறும்புக்கு இந்த கையால் தாங்கள் நடத்துகின்ற இந்த ஒரு நாடகத்தின் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேலே குற்றம், எவ்வித குற்றம் இருப்பினும் குற்றம் எவ்வித நீக்கி குணமெவ்வித கைகொண்டு எங்களையும் எங்களது நாடக கலைக்குழுவர்களையும் நல்லாசி பெற வேண்டும் என்று இருதொட்டு வேண்டிக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்பவர் கதாபாத்திரம் என்பதனை துவங்குகின்றேன். சபையினூர் அத்தனை பேருக்கு நன்றி நன்றி நடுகிறது. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் இன்றும் தாய் தந்தையாக மதிக்கக்கூடிய பக்க மேலங்களே உங்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆ அண்ணே வணக்கம்ண்ணே.
நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போனாதான் நாடகம் நாடகமாக இருக்கும்.
அப் ஏ தாளக்காரன் சொல்றேன், அப்படியே காலில் விழுங்குறேன்.
யாரு பாட விழுறாப்புல
இந்தா உடனே தாய் தந்தை காலில் விழுங்குறேன்.
புழு புழுன்னு இருக்கும்டா. நம்ம சேரலைன்னா நாடகம் படுகளமாயிரும்.
ஆமாம்மா படுகா போலாமா?
அதனால சேர்ந்தே போகலாம். போனாலும் எத்தனை தொடங்க நாடு மதுரக்குட விநாயகப் பெருமானை விளங்குவது இல்லை அல்லவா?
போலாம். ஆமாம்மா.
ஆத்தங்கரையிலும் அரச மரத்திலும் அந்த ஆல மரத்திலும் அமர்ந்திருக்கக்கூடிய வினைதீர்க்க விநாயகப் பெருமானே, கற்பக விநாயகா, பானை வயிற்றோனே, கருமுகம் கொண்டவனே, காத்துருள வேண்டும் எந்தனையே.
ஆ கண்டிப்பா. ஆ ஐயோ குறைஞ்சிருச்சு இந்த கம்பெனிக்கு வந்து குறைஞ்சிருச்சு.
இருபது கிலோ குறைச்சிருக்கிறோம் ஆளை, இல்லைன்னா எருமை ஆட்டிருந்தாங்க ஒருத்தனும்.
ஆமாம்மா. ஐயோ
சரி, இருந்தாலும் அந்த விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு பெண்மதாக நம்ம கதைக்கு செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
சுதி போடுவோமா சுழி போடுவோமா?
சுழி சுழி சுழி
சுழி சுதி போடுறதோட விட்டுருவோம் எல்லாரும்.
சுதியெல்லாம் விட்டுருவோம்யா, சுதியெல்லாம் வேணாங்க.
ஆ என்ன நம்ம சொரிய சுறுசுறுன்னு இருக்கிற இன்னைக்கு நம்ம தெரியல.
தெரியல பரபரன்னு இருக்கு.
ஆ போலாம்
அடடா
இருக்குதுற உனக்கு அப்புறமேல.
சரி.
ஆ
ஆ
முந்தி முந்தி விநாயகரே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, பிள்ளையார் வட்டில் உதைக்கு விநாயகா, உடன்குடியில் வாழ்ந்து வருகின்றாய முத்தாரம்மா, பாட்டெடுத்து தருகின்றாய பச்சையம்மா,
பச்சையம்மா
வேண்ட வரத்தை கொடுக்கின்றாய வெக்காளியம்மா, அடி ஒன்னை எண்ணி பாமரண்ணா பாமரண்ணா நான் ஆட்டா ஆட வந்தேன் ஆட வந்தே ஏ பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும்.
தாயே
ம் பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும். நாக்கு சபக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும். அடி ஏண்டி புள்ளே அடி ஏண்டி புள்ளே உனக்கு சம்மதம்மா, என் கூட வந்து சேர்ந்த கட்டா ஒரு வெத்துக்கம்மா. இந்த மாமனுக்கு ஆசமத்திருமா, நம்ம வாக்கப்பட்டு சேர முன்னே வேக வந்திடுமா.
ஆண்டு வந்தல மாத்தணும் பார்வதியே
நாக்கு சபக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும்.
கூட்டமும் பணிஞ்சைகளோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கூட்டமும் பணிஞ்சைகளோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கோட்டைக்கு ரசாகதை என் பாட்டில அடங்கும். ஏழு ஊரும் ஏழு கடை ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி எனக்கு எதிர்த்து நிற்க யாரு இல்லையடி.
ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி
குடிகாரன்
யாரும் இல்லை.
நான் நூறு சபையை பார்த்து வந்த வண்டி என்னை அடக்கி வைக்க ஆளுகள் இல்லையடி.
நான் நூறு சபையை மாற்று வந்த வண்டி என்னை அடக்கி வைக்க யாரும் இல்லை.
பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பாக்க நாக்கு சமக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும். ஏ பூங்குகில் ரகத்துல வருத்தி என்ப போல பாட்டு, பூங்குகில் ரகத்துல வருத்தி என்ப போல பாட்டு, அதைத்தான் நினைச்சு கூட பெருதறி கருண காற்று. பேச்சியம்மா அடி பேச்சியம்மா பேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே, அட ஊருலகம் பேச வச்சாலே உசுறு உள்ள வர ஆட வச்சாலே. பாக்க வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும், நாக்கு சமக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும். ரெண்டு புள்ளே உனக்கு சம்மதம்மா என் கூட வந்து சொந்த கட்டா ஊரு பத்துக்கம்மா. அடிகே மாமனுக்கு சமுத்திரமா வாக்கப்பட்டு சேர முன்னே வேக வந்திடம்மா. இப்ப போட்டு மாட்டுங்க. ம் ஆ ம் போடு தள்ளு போட்டோம். ம் குடிச்சிட்டீங்களாப்பா? யாரா? அருமை அருமை அருமையான வாட்சியாளர்கள். அண்ணே சந்திரா, என்ன என்ன நேரத்தில் டீ குடிக்கிறியே? நம்ம வாட்டியில் டீ குடிச்சவங்களெல்லாம் பார்த்தது இல்லையா?
வரதா எடுத்து குடி.
அட நீங்கள் டீலாம் குடிப்பீங்களா?
நானே நாங்க அது இல்லைன்னா விடிய விடிய ஓட்ட முடியாதுண்ணே, சொன்னங்கிறோம்னே.
இல்லை கேட்குறேன். இல்லை வேற தானே பார்த்தேன். இல்லை இன்னைக்கு வித்தியாசமாக இருக்கிறீர்கள் எல்லாரும். சரி, இருந்தாலும் காலதாமதம் காரியத்திற்கு கேடு.
ஆ அதெல்லாம் அதெல்லாம் வேற கம்பெனி.
நான் கூட நினச்சேன், சரி பசங்கள வேர்த்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்களே, ஃபேனை தூக்கிட்டு வர வச்சு நமக்கு தான் திருப்ப போகிறாங்கன்னு பார்த்தேன்.
ஆ சரி, அப்படியா?
வேகமாக திருப்பி அங்கிட்டு வச்சுட்டீங்களேயா?
ஏ அடுத்து ஹீட் ஏறியா ஒவ்வொன்றும் ஐயாயிரம் ஆறாயிரம்
ஆ பரவாயில்ல. ஆ சரி, எப்படி இருந்தாலும் தாயின் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை செழுமைக்க மந்திரமே இல்லை.
கண்டிப்பா மந்திரம் இல்லை.
இப்படி எல்லாரும் மனுஷன் இருந்தான்றதுக்கு ஒரு அடையாளமா ஒரு பேரு புகழும் நாட்டி வைக்கணும்னா நம்மளையெல்லாம் ஆளாக்கிய தாய் தந்தை தானையா.
சரி, அம்மா அப்படியா?
உயிர் உள்ளவரை தாயை மதிக்கணும், தகப்ப நினைக்கணும், வயிறு நிறைய சோறு போடணும்னு சொல்லலையா?
கண்டிப்பா நினைக்கணும். காவைத்து கஞ்சியா காப்பாத்துங்க.
கஞ்சியாவது ஊற்றி காப்பாத்துங்கடா. சண்டாளா கேட்குறீங்களா?
ஒரு ஒருவேளை ஆ காவாத்து கஞ்சி போதுமா?
ஆ அதாவது ஊத்தியாமா பாவம்.
காவாத்து கஞ்சி போதுமா ஐயா? ம்
ஓ என்ன சொல்கிறேன் பாரியா, என்கிட்ட வந்து நான்லாம் ஊத்துனதே இல்லைடா போடாங்கிறேன்.
என்னவா?
சரி, இருந்தாலும் அப்பேற்பட்ட தாயினுடைய புகழை பாடி என கதையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார்கள்.
கண்டிப்பா மறுபடியும் அவங்க தொடரணும்ல.
போகணுமா இல்லையா? ஆனால் அம்மா அம்மா ஆ ஆ ஆ பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலாதந்து ஊட்டி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
பாட்டா சும்மா இல்லடா,
அவ இல்லேனா யாரும் இல்லடா.
தங்கம் கொண்ட பூமி
என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி
பெத்தவளே மறந்தா
அவன் செத்தவனே தாண்டா,
உத்தமியே நினைக்கும்
நான் உத்தமனே தாண்டா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசிருந்தா வாங்கலாம்
அம்மாவை வாங்க முடியுமா?
நீயும்
அம்மாவை வாங்க முடியுமா?
உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா.
தெய்வம் உலகத்திலே இருக்கிறது நம் தாயடா. முன்னூறு நாள் சுமந்து
மூச்சடக்கி பெற்றெடுத்த
பல நூறு தவம் இருந்து
என்ன பக்குவமா என்றெடுத்து
மாறுலையும்
தோளிலேயும்
வட்டினா உனங்க
அம்மா காட்டிலேயும் மேட்டிலேயும்
இவர்களிட்ட சொத்த
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
தியாகம் செய்த சாமி
என்னைக்குமே தாய் தாண்டா சாமி.
என்னைக்குமே தாய் தாண்டா சாமி.
சும்மாட்டு தலை மேலே தண்ணி கூடந்தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேலே அப்போ கூட நான் இருப்பேன். சும்மாட்டு தலை மேலே தண்ணி கூடந்தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேலே அப்போ கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம பெரு சுகமா நினைச்ச, என்ன சுமையா நினைக்காம பெரு சுகமா நினைச்ச, உன்னோட மணி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்துறலாம் அந்த நேரம் தோணுதம்மா. உன்னோட மடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்திரலா அந்த நேரம் தோணுதம்மா. சிற்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புராணி மனச வச்சு அன்பு மட்டும் பூத்தவளே, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, ஓம் பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. தாயினுடைய பெருமைகளாக இருந்தாலும் ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு இருட்டானாலும் வாழ்க்கை இருட்டு தானே ஐயா.
கண்டிப்பா.
தகப்பனு நமக்கு சாமி தானே என்னையா?
ஒன்றரை கண்ணு தான் தெரியும் பாக்க, ஒன்றரை கண்ணுல பார்க்க கூடாது.
அதனால ஏன்னா அந்த தாயினுடைய சும வயிற்றுல பத்து மாதம் சுமன்று ஈண்டெடுக்கிற வரைக்கும், ஆனால் தகப்பனுடைய கடமை கட்டைக்கு போகிற வரைக்கும்.
ஆமா, கட்டைக்கு போற வரைக்கும்.
அதனால தகப்பனு நமக்கு சாமி தானே.
ஆமா, கண்டிப்பா.
ரெண்டு கட்ட பரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, மர கட்டையில வேக போற அப்பாடி போற, உன் தேர நான் தூக்கி போறேன்.
ரெண்டு கட்ட வராத கட்டி வச்சு கட்டில தூங்க மரகட்டையில வேக போற அப்பானி போற.
எப்ப உன் தேர நான் தூக்கி போறேன். அப்பா நீ இறந்த அந்த நாள் முதலா அம்மா கண்களிலே கண்ணீர் கூலந்தா. ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையிலே குடும்பத்துக்கு தந்த சோகந்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, நீ இல்லாம மஞ்சள் முகம் பூத்ததில்ல. அப்பா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற போகும்போதே என்ன கொண்டு போற
ரெண்டு கட்ட மரல கட்டி வச்சு நீ கட்டியில தூங்க
மரக்கட்டைகில வேக
போற.
அப்பா நீ போற.
உன் பேர நான் தூக்கி போறேன்.
அப்பா நீ உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ளே ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்கப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தா கூட யாரையும் திட்டுனதில்லை. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உமனவி மடியில மண்ணா சாஞ்சு போற ஊர்கோலம் போற போகும்போதே என்ன கொண்டு போற
ரெண்டு கட்ட மரல கட்டி வச்சு நீ கட்டியில தூங்க.
மரக்கட்டைகில வேக போற அப்பானி போற உன் தேர நான் தூக்கி போறேன் போற ஐயானி போற என் தேர நான் தூக்கி போறேன். நன்றி.